உபவிதிகளை இணைத்துக் கொள்ளிருக்கின்ற சட்டம் ஒழுங்கு சம்பந்தமாக பேசிக்கொண்டிருக்கிறோம் மேலேயே சுற்றுலாத்துறையினுடைய வளர்ச்சி சம்பந்தமாக அனைவரும் அறிவோம் இப்பொழுது சுற்றுலாத்துறை மேம்பட்டிருக்கிறது முக்கியமாக கிழக்கு மாகாணமும் சுற்றுலாத்துறைக்கு பெயர் பெற்ற ஒரு மாகாணமாக இருக்கிறது அது ஏற்கனவே சுற்றுலா வலயங்கள் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது இருந்தாலும் அந்த பிரகடனப்படுத்தப்பட்ட வலயங்களுக்கு சுற்றுலா பயணிகள் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து நேரடியாக வந்து சேர்வது என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியிருக்கிறது அதற்கு தீர்வாக அந்த பிராந்தியத்தில் இருக்கிற விமான போக்குவரத்து சரி செய்யப்படவும் சீர் செய்யப்பட வேண்டும் அவர்கள் சர்வதேச விமான நிலையத்தை அடைந்து ஒரு மனத்தியாலும் அல்ல ஒன்றரை மனத்தியாலும் தூரங்களுக்குள்ளே எங்களுடைய பகுதிகளுக்கு வந்து சேராவிட்டால் அது மிகப்பெரிய தாக்கமாக மாறி இருக்கிறது அதை சீர் செய்ய அமைச்சரவர்கள் முயற்சி நம்ம நம்புகிறோம் நாங்களும் கணிசமான காலங்களில் பேசிவிட்டுருக்கிறோம் அதுபோன்று நேரடியாக அந்த பிரதேச பிராந்தியங்களில் வாழுகிற மக்களுக்கு சுற்றுலாத்துறையோடு ஈடுபாடுகளை இன்னும் அதிகரிக்க வேண்டும் அதற்கு புதிய வலயங்களை உருவாக்குவது அதற்குள்ளே அவர்களை சுதந்திரமாக இயங்க விடுவது அவர்கள் மற்ற துறையில இணைத்துக்கொள்வது புதிய முதலீட்டாளர்களை இலகுவாக அணுகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குவது அதுபோன்று அந்த பகுதியில் வாழ்கிற இளைஞர் யுவதிகளுக்கு இலகுவான வேலைவாய்ப்பை பெறுவதற்கூடிய ஆர்வத்தை கொண்டு பல பணிகளை செய்ய வேண்டும் என்று நான் நம்புகிறேன் முக்கியமாக சுற்றுலாத்துறையினோடு ஒட்டிய பல விடயங்களை நான் இங்கே சுற்றி பேச வேண்டும் கிழக்கு மாகாணத்து சுற்றுலாத்துறையினுடைய மகிழ்ச்சி நாட்டுடைய சுற்றுலாத்துறையினுடைய வீழ்ச்சியை பற்றி நாங்கள் பேசுவோமானால் ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு அது சைவரிலே போய் நின்றது அதன் பின்னர் மெல்ல மெல்ல இப்பொழுது அது அதிகரித்து வருவதை நாங்கள் பார்க்குறோம் அதிலும் குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் பல்லினங்கள் வாழுகிற ஒரு பகுதி நாலு மதங்கள் இருக்கிறது இரண்டு மொழிகள் பேசுகிற மக்கள் இருக்கிறார்கள் அந்த மாகாணத்துடைய கலை கலாச்சார அம்சங்கள் பாரம்பரியமான கோயில்கள் விஹாரைகளை மக்களுடைய மொழி கலாச்சாரங்களை பார்ப்பதற்கு கிராமப்புறங்களுக்கு இப்பொழுதுதான் மெல்ல மெல்ல வெளிநாட்டவர்கள் ஒப்புகூறுகிறார்கள் அந்த அடிப்படையில் வெற்றியெல்லாம் மேம்படக்கூடிய யுத்தத்தின் பின்னர் பல உள்கட்டுமான அபிவிருத்திகள் இடம்பெற்று வந்தாலும் குறிப்பாக சுற்றுலா பிரதேசங்களை இன்னமும் மேம்படுத்த வேண்டிய தேவை எழுந்து நிற்கிறதை அரசாங்கம் மெல்ல மெல்ல செய்து இன்னமும் உருப்படியான திட்டங்களை கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு குறிப்பாக கோஸ்டல் கரையோர அபிவிருத்தி திட்டத்திலே இவற்றையெல்லாம் முன்னுரிமைப்படுத்துவார் நம்புகிறேன் முக்கியமாக நான் இந்த இடத்திலே சபைக்கு தலைமையிலான தலைவருக்கு ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும் மிக அண்மையிலே கடந்த பதினைந்தாம் தேதி வீரமுனையிலே சந்தியிலே ஒரு கலாச்சார கோரவம் அமைப்பதற்கு என்னை அழைத்திருந்தார்கள் அந்த நேரத்தில் மிக மோசமான கவலையான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது அதை நான் இங்கு கொண்டிருக்கிறது இங்கு மறைக்காரை காணவில்லை மறைக்கார் போன்றவர்கள் இங்கு பாராளுமன்றத்தில் பேசுகிற பொழுதோ கோவிட் காலத்திலே அதாவது இஸ்லாமிய மக்களுடைய பொடிகள் மாத்திரம்தான் எரிக்கப்பட்டது போல ஒரு மாயை தூற்றிவிக்கிறார்கள் அவருடைய மதத்தின் பிரகாரம் அது எரிக்கப்படா எரிக்கப்பட்டது பிள்ளையா இருக்கலாம் அவர் பிள்ளை என்பதை நாங்கள் மேற்கொள்கிறோம் இருந்தாலும் இங்கு எல்லோருடைய உடலங்கள் தான் எரிக்கப்பட்டது என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட காட்ட வேண்டியிருக்கிறது அது மாத்திரமல்ல இந்த வீரமொழி சம்பவத்தை ஒரு போலீஸ் அதிகாரி நவ்புரங்கிற ஒரு போலீஸ் அதிகாரி திட்டமிட்டு அங்கு ஒரு குழப்பம் இடம்பெறுவதாக சுட்டிக்காட்டி இருந்தார் உண்மையிலேயே அந்த பொலிஸ் அதிகாரி போன்றவர்கள் அல்லது அம்பாறை மாவட்டத்தை பேருந்து அரசியல்வாதிகள் உணர வேண்டியவுடைய என்னவென்றால் வீரமனை என்பது கிட்டத்தட்ட எட்டாம் நூற்றாண்டிலே கண்டி மன்னருக்கு மன்னுடைய ராணியாக இருந்தவர் மகாராணிய ஷீர்பாத தேவியவர்கள் வாழ்ந்த ஒரு பகுதி எட்டாம் நூற்றாண்டு என்பது கிட்டத்தட்ட மக்காவிலே நபிகள் நாயம் அவர்கள் பள்ளிவாசலை நிறுவிய அந்த காலப்பகுதி அப்படி பாரம்பரிய உள்ள ஒரு கலாச்சாரத்தை பின்பற்றி ஒரு வளைவுக்கோவரத்தை அமைக்க முடியாத சமூகமாக அந்த சமூகத்தை இருப்பது என்ன அதிலும் அம்பாறையை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ இஸ்லாமிய மதத்தை தாங்கி நிற்கிற பலகைகளும் வளைவு கோரங்களும் நான் நம்புகிறேன் பத்துக்கு அதிகமானவை இருக்கிறது அந்த அடிப்படையிலே மட்டக்கிளப்பில் சந்தின்னு சொல்லப்படும் வீரமன சந்தியிலே அந்த மக்களுக்கு உரித்துள்ள விடயத்தை ஒரு ஆலயத்தை அமைக்க முடியாமல் இருக்கமாக இருந்தால் இதன் பின்னால் இருக்கிற பின்னணி என்ன அதிலேயே நான் உறுதியாக நம்புகிற விடயம் என்னவென்றால் அது போலீஸ் அதிகாரிகளும் கூட அதிலும் அன்று கடமையை பொறுப்பேற்றிருக்கிற போலீஸ் அதிகாரி கூட சஹ்ரானுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களை கூட எங்களுடைய போலீஸ் திரைக்கள விண்ணமும் திரைக்களத்தில் வைத்து கொண்டிருக்கிறாங்கிற பலத்த சந்தேகம் எனக்கு எழுகிறது அதன் காரணமாகத்தான் அவர் ஒரு லீவான நாள் விடுமுறை தினத்திலே போய் நீதிமன்றத்தை பிள்ளையாக வழிநடத்தி ஒரு ராஜாங்க அமைச்சர் ஏதோ இனக்கலவரத்தை உண்டு வண்ண முனைகிறாங்கிற தோரணையிலே ஒரு உத்தரவு பெற்றிருந்தார் ஆக நான் இங்கு வலியுறுத்துற விஷயம் என்னவென்றால் உங்களுக்கு தெரியும் பீரமனை போன்ற பகுதிகள் தொண்ணூறாம் ஆண்டு மிக மோசமாக பாதிக்கப்பட்ட பகுதிகள் அதிலும் ஜகாத் குழுவினர் போன்றவர்களால் அந்த பகுதி மக்கள் நானூறுக்கு அதிகமானவர்கள் கடத்தப்பட்டது கொலை செய்யப்பட்டது ஐம்பத்தைந்து பேர் அங்கே சுட்டுக் கொல்லப்பட்டது என்று பல விஷயங்கள் நடந்திருக்கிறது யுத்தத்தின் பின்னர் சமூக நல்லிணக்கம் மேம்பாடு வர வேண்டும் நடந்துவிட்டு பேசி கொண்டிருப்பவன் ஆனால் இருந்தாலும் இப்படி அங்கு இன்னமும் ஆழமான ஒரு மத தீவிரவாதம் இருப்பதை என்னால் உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது அதே நான் அங்கு பேசியவுடன் நான் கேட்டேன் பெரியவர்களே உங்களுக்கு இந்த முழுக்க நாலு கிரா நாலு கிராமசோவர் பிரிவிலே வாழ்கிற முழு இந்துக்கள் அதிகமாக பதிலே அவர்களுக்கான கலாச்சாரம் தாங்கிய ஒரு கோபுரத்தை அமைப்பது உங்களுக்கு என்ன பிரச்சனை உள்ளது என்று கேட்டேன் அவர் சொன்னார் நாங்கள் காலையில் எழுந்து தொழிலுக்கு செல்கிற பொழுதோ அங்கே இருக்கிற சிலைகளிலே நாங்கள் முழித்து விட்டு செல்லக்கூடாது அதுதான் எங்களுடைய பிரச்சனை என்னமே தெளிவாக சொன்னார் அந்த கோட்பாடு எதை கூறுகிறேன் சொன்னால் ஏற்கனவே எங்களுடைய நாட்டில் இடம்பெற்ற குண்டு வடித்த சதுரான் சொன்ன ஒவ்வொரு கோட்பாட்டை வலியுறுத்துகிறது ஆக இந்த நாட்டிலே நாலு மதங்கள் வாழுகிறது இரண்டு மொழிகள் பேசுகிறோம் என்ற அடிப்படையிலே சகிப்புத்தன்மை கொண்ட ஒரு மக்கள் கூட்டத்தை உருவாக்க வேண்டிய மிக பொறுப்பு அனைத்து தினக்களுக்கும் இருக்கிறது ஆகையால் தான் நான் இந்த பொறுப்புமிக்க பாராளுமன்றத்திலே சொல்லுகிற விடயம் என்னவென்றால் இப்படியான சமூகத்தை பிள்ளையாக வழி நடத்துகிறவர்களையெல்லாம் நாங்கள் மிக்பரிசீலனை செய்து இவர்களுக்கெல்லாம் உரிய இடங்களை வழங்குவோம் நல்லது இவர்களுக்கெல்லாம் சவற சேர்த்து கொண்டு வைத்தவர்களுக்கு நாங்கள் மறுவாழ்வு அளிப்பதற்கு அல்லது அவர்களை சமதுணைப்பதற்கு பயிற்சியில் வழங்காவிட்டாலும் திணைக்களத்தில் இருப்பவர்கள் இந்த நாட்டினுடைய சட்டத்தை மதித்து நடக்கக்கூடிய அளவிலே நாங்கள் திட்டங்களை மாற்றுக் வேண்டும் என்பதை என்னுடைய வேண்டுகோள் முக்கியமாக நான் வெட்டினால் ஏன் சுட்டி காட்டினு சொன்னால் அம்பாறையிலே வாழுகிற இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுகிற தலைவர்களும் பாலம் உறுப்பினர்களும் இதை சாதகமாக பரிசீலித்து அந்த மக்களுடைய எண்ண குமரலுக்கு இடம் கொடுக்கக்கூடிய அளவிலே அவர்களுடைய எண்ணங்களும் அளவில் சாதாரண விஷயத்தை செய்வதற்கு அனுமதியையும் அங்கீகாரமும் வழங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது அந்த அடிப்படையில் நீண்ட காலமாக அழிந்து போய் கிடந்த நாடு மீண்டும் மீண்டும் பிரச்சனையில சிக்கல தடம் பெறாமல் ஒரு உறுதியான பொருளாதார கட்டமைப்பை உருவாக்க வேண்டிய தேவை இந்த நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கிறது அதை பல விமர்சனங்களை தாண்டி கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள்தான் அதை ஓரளவு தானம் ஏற்படுத்தியிருக்கிறார் யுத்தத்தின் பின்னர் பெற்ற கடன்களை எல்லாம் திரும்ப கட்ட வேண்டும் அதுவும் இப்பொழுது பட்டுக்கொண்டு கடனை உங்களை செலுத்த வேண்டுமா இருந்தால் துறை அதிகமாக வளர்ச்சியடைய வேண்டும் அதிலே எங்களுடைய மாகாணம் போன்ற மாகாணங்களில் விவசாய மீன்பிடியை மிக மிக விரைவாக கட்டியெழுப்ப வேண்டும் அதிலும் சுற்றுலாத்துறை சம்பந்தமாக பேசுகிற பொழுது ஜனாதிபதி அவர்களை மறக்க முடியாது நடைமுறை அவருடைய பதினெட்டு பத்தொன்பது வயது காலப்பகுதியிலே எங்களுடைய பெற்றோர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அவருடைய சுற்றுலா ஹோட்டல் கூட பாஸ்குடாவில் இருந்தது அந்த நேரங்களில் ஜப்பானியர்கள் தான் அதிகமாக வந்து செல்வதாக வழக்கமாக என்று சொல்வார் ஜப்பானியர் ஜெர்மனிய நாட்டு மக்கள் அவையெல்லாம் இப்பொழுது அந்த எல்லாம் உடைந்து போயிருக்கிறது ஆக இப்படியான ஒரு தலைவர் இருக்கிற சூழல்லே சுற்றுலா காணி சம்பந்தப்பட்ட விடயங்களுக்கெல்லாம் தீர்வுகளை பெற்றுக் கொடுத்தோ எங்களுடைய நாடும் முன்னோர் எங்களுடைய பிராந்தியத்தில் இருக்கிற இளைஞர் விதிகளுக்கும் புதிய வேலைவாய்ப்பு வழிகள் எல்லாம் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை இந்த நாட்டின் தலைவர்கள் சிந்திக்க வேண்டும் குறிப்பாக அதிலே மாகாணமன்ற அடிப்படையில் மாகாணத்துக்குரிய அதிகாரங்களையும் பேசி கொண்டிருக்கிறது போல பெற்று கொடுத்து அதிகாரம் உள்ள மையங்களாக மாற்றுகிற மக்கள் நம்பிக்கை கொண்டு கலாச்சாரங்களையும் தங்களுடைய மத அடையாளங்களையும் தங்களுடைய பொருளாதார மேம்பாட்டையும் தாங்களே நிர்ணயித்துக் கொள்வார்கள் என்ற அடிப்படையிலே இந்த நாட்டில் ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்க நாங்கள் எல்லோரும் ஒன்றாக பாடுபட வேண்டும் அதற்காக இதே போன்ற சட்டங்களை நானும் ஆதரித்து நிற்கிறேன் என கூறி கொள்கிறேன் நன்றி நன்றி